Greetings to you in the name of Jesus Christ. நல்லதா நாலு நல்ல பழக்கம் சீரீஸ்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற முதல் நல்ல பழக்கம் சேவ் மணி. நம்மளால தௌசண்ட்ஸ்லயோ லட்சங்கள்லயோ பண்ண முடியலனா கூட நம்மளால எவ்வளோ முடியுமோ, நம்ம ஒரு நாளைக்கு 100 ரூபாவோ இல்லை ஒரு வாரத்துக்கு 100 ரூபாவோ நம்மளால எவ்வளோ சேவிங்ஸ் பண்ண முடியுமோ அதை கன்சிஸ்டண்ட்டாக ஃபாலோ பண்ணுறத ஒரு பழக்கமாக வச்சுக்கலாம். ரெண்டாவது நல்ல பழக்கம், do not self medicate yourself for a long time. நமக்கு இருக்கிற ஏதோ ஒரு சிம்டம், நம்ம உடம்புல இருக்க ஏதோ ஒரு பிரச்சனைக்கு நம்மளே கை வைத்தியம் பண்ணிக்கிறோம். நானே வந்து மெடிக்கல்ல கேட்டு மருந்து சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் வந்து அந்த மாத்திரை சாப்பிட்றதையும் கை வைத்தியத்தையும் நம்பி இருக்க வேண்டாமே. நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கு ரொம்ப நாள் அப்படின்னா ஒரு டாக்டர் கிட்ட போய் கன்சல்ட் பண்றதுல தப்பு இல்லை. மூணாவது நல்ல பழக்கம், ஒருத்தவங்க ஒரு கஷ்டத்துல இருக்கும்போதோ இழப்புல இருக்கும்போதோ ஒரு ஏமாற்றத்துல இருக்கும்போதோ நான் அப்பவே சொன்னேன் அப்படின்ற வார்த்தைகளை நம்ம சொல்ல வேண்டாம். ஏன்னா அப்போ வந்து அவங்க ஆல்ரெடி ரிக்ரெட் பண்ணிட்டு அவங்க வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது நான் அப்பவே சொன்னேன் அப்படின்ற வார்த்தை அவங்களுக்கு எந்த விதத்துலையும் ஹெல்ப் பண்ண போறது கிடையாது. அந்த நேரத்தில் அவங்களுக்கு என்ன தேவையோ, என்ன மாதிரியான ஆறுதல் தேவையோ அதை கொடுக்கறத பழக்கமாக்கிக்குவோம். நாலாவது நல்ல பழக்கம், நம்ம எங்கேயாவது வெளியில போகும்போது ஒரு ரீயூசபிள் பேக் எடுத்துட்டு போய்க்கலாம். எப்படினாலும் வெளில போய் நம்ம ஏதாவது வாங்கும் பொழுது காசு கொடுத்து நம்ம அதுக்காக ஒரு பேக் வாங்குவோம். அகைன் அது ஒரு ப்ரொடக்ஷன். இந்த மாதிரி வாங்காமல் இருக்கலாம். நம்ம வந்து வீட்டிலேருந்தே நம்ம போகும்போது திங்ஸ் தான் வாங்கணும் அப்படின்னு நம்ம நினச்சி போகிறோம் அப்படின்னா வீட்டிலேருந்து நம்மளால முடிஞ்சால் ஒரு ரீயூசபிள் பேக் கொண்டு போகிறத பழக்கமாக வச்சுக்கலாம். இன்னொரு நல்லதா நான் நல்ல பழக்கம் சீரீஸில் இன்னொரு தடவை மீட் பண்ணுவோம். Bye, God bless you.